Friends, welcome to Success T N P S C. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் இலக்கணத்தை பார்க்க போகிறோம். நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம், குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக படிக்கிறவங்களுக்காக இலக்கண பகுதியை மட்டும் செப்பரேட்டாக வீடியோவாக போட போகிறோம் அப்படின்ட்டு. அந்த வகையில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோவை நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்ம தமிழ் எழுத்துக்களுடைய வகையை மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதாவது இலக்கணத்தை பொறுத்த வரைக்குங்க, நீங்கள் இப்போ தான் படிக்க வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெறுப்பு உண்டாகும். இலக்கணத்தை படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இலக்கணத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதை விட எளிமையானது வேறு எதுவுமே கிடையாது. படிக்கிற வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம், படிச்சிட்டிங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இலக்கணம்ங்கிறது லட்டு மாதிரி. இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஒருத்தர் வந்து சீக்கிரமாக இலக்கணத்தை புரிஞ்சுக்குவார், இன்னொருத்தர் கொஞ்சம் லேட்டாக தான் புரிஞ்சுக்குவார். ஆனால் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு இலக்கணம்ங்கிறதும் லட்டு மாதிரி ஆயிரும். சரிங்களா? சரி, முதல்ல இலக்கணம்னா என்னன்னு தெரியணும்ல. இலக்கணம்னா ஒன்றும் கிடையாதுங்க, ரூல்ஸ். அதாவது தமிழில் இப்படி தான் எழுதணும், இப்படி தான் சொற்களை வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ரூல்ஸு. இந்த ரூல்ஸ் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான். இந்த ரூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். சரிங்களா? இதை நீங்கள் படிக்க வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அந்த லெவலில் தான் இலக்கணம் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட்டு க்ரியேட் ஆகும். தமிழ் இலக்கணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் இலக்கணம் அஞ்சு டைப்பாக இருக்குங்க. இலக்கணம்னா ரூல்ஸு, சரிங்களா? அஞ்சு டைப்பான ரூல்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இது என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுத்து இலக்கணம் அப்படின்னா ஒரு எழுத்தை எப்படி எழுதணும், எப்படி உச்சரிக்கணும், அந்த எழுத்து எங்கே வரும் எங்கே வராதுன்னு சொல்லக்கூடியதான் எழுத்து இலக்கணம். அடுத்து சொல் இலக்கணம். சொல் இலக்கணம்னு ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சொல்லை எப்படி உருவாக்கணும், அந்த சொல்லை எங்கே பயன்படுத்தணும் எங்கே பயன்படுத்தக்கூடாது, அந்த சொல்லில் எந்த ஆர்டரில் எழுத்துக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் சொல்லுக்கான இலக்கணம். அடுத்து பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம்னா ஒரு சொல்லுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடியதான் பொருள் இலக்கணம். அடுத்து யாப்பு இலக்கணம். யாப்புன்னா கட்டுறதுங்க. அதாவது கவிஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டராக வந்து எழுதியிருப்பாங்க இல்லையா, ஒரு பாட்டை வந்து ஆர்டராக எழுதியிருப்பாங்கல்ல, அப்படி இந்த ஆர்டரில் தான் எழுதணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் யாப்பு. அடுத்து அணி இலக்கணம். அணி இலக்கணம் அப்படின்னா அணினா என்னது, அழகுன்னு அர்த்தம். அதாவது ஒரு கவிதை எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கவிதையை அப்படியே கரடு முரடாக எழுதுனா யாராவது படிப்பாங்களா? யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் வராது. அதை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து கொஞ்சம் அழகாக மேக்கப் பண்ணி கொடுத்தா தான் எல்லாருமே படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி மேக்கப் பண்ணுறது தான் அணி இலக்கணம். சரிங்களா? இப்படி அஞ்சு டைப்பான இலக்கணம் தமிழ் மொழியில் இருக்குது. இதில் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது எழுத்து இலக்கணம். எழுத்து இலக்கண பகுதியில் நம்ம எழுத்தை மட்டும்தான் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில் மொத்தமாக எத்தனை எழுத்து இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். நிறைய பேர் படிச்சிருப்போம் ஸ்கூலில், இப்போ மறந்துடுவோம். தமிழ் மொழியில் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. இப்போ ஞாபகம் வந்துருச்சா? இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தையும் நாலு டைப்பாக பிரித்து வச்சுருக்கிறாங்க.
எத்தனை டைப்பு? நாலு டைப்பாக பிரித்து வச்சுருக்காங்க. என்னென்ன டைப்புன்னு பாருங்கள். உயிர் எழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. இவ்வளவும் சேர்ந்தது தான் தமிழ் எழுத்து. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாமா? அதாவது பேசிக்காக தான் இருக்கும். அப்படியே ஜஸ்ட்டு அப்படியே சும்மா காது கொடுத்து கேட்டுகிட்டே வாங்க போதும். இதில் வந்து உயிர் எழுத்துன்னு பார்த்தோம்ல, உயிர் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இந்த பன்னெண்டு எழுத்தும் தான் உயிரெழுத்து. உயிரெழுத்து எத்தனை இருக்குதுங்க? பன்னெண்டு எழுத்து தான் உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்தையும் ரெண்டு டைப்பாக பிரிக்கிறாங்க. எத்தனை டைப்பு? ரெண்டு டைப்பு. குறில், நெடில் அப்படின்னு பிரிக்கிறாங்க. குறில் எழுத்து எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு எழுத்து இருக்குது. நெடில் எழுத்து ஏழு எழுத்து இருக்குது. சரிங்களா? குறில் அஞ்சு, நெடில் ஏழு. சரி, இதை எப்படி குறில் நெடில்னு பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் மாத்திரை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. மாத்திரை அப்படின்னா ஒலிக்கிற கால அளவு. இந்த எழுத்து எவ்வளவு நேரத்துக்கு ஒலிக்குது அப்படிங்கிறதா மாத்திரை. இதில் குறில் எழுத்துனா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துனா ரெண்டு மாத்திரை. இதில் நம்ம மெய்யெழுத்துன்னு ஒன்று பார்த்தோம்ல, அதை பின்னாடி பார்ப்போம், இப்பயே சொல்லிடுறேன். மெய்யெழுத்து அரை மாத்திரை, ஆயுத எழுத்தும் அரை மாத்திரை. இதில் குறில் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த எழுத்து குறைந்த நேரத்தில் ஒலிக்கும். இப்போ ஒரு எழுத்து எடுத்துக்கோங்க, இங்கே பாருங்க, ஆ ஆ உச்சரித்து பாருங்க, ஆ ஒரு செகண்டுக்குள்ளே உச்சரிச்சாச்சு. அப்போ இது குறில் எழுத்து. அதுவே இதே எடுத்துக்கோங்க, ஆ ரெண்டு செகண்ட் ஆச்சா? ஸோ இதுதான் இந்த செகண்டு கணக்கு தாங்க மாத்திரை, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ இந்த மாத்திரையும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை, மெய் அரை மாத்திரை, ஆயுத எழுத்து அரை மாத்திரை. ஸோ உயிர் எழுத்துங்கிறது இவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்தது மெய் எழுத்துக்கு வர்றோம். மெய் எழுத்துன்னா புள்ளி வச்ச எழுத்து. தமிழில் பதினெட்டு எழுத்து இருக்குது. என்னென்ன எழுத்து? இக்கு, இங்கு, இச்சு. இதில் ஆரம்பித்து இன் வரைக்கும் இருக்குது. பதினெட்டு எழுத்துக்கள் மெய்யெழுத்து. புள்ளி வச்ச எழுத்து தான் மெய்யெழுத்து. இந்த மெய்யெழுத்தையும் மூணு டைப்பாக பிரிக்கிறாங்க. மெய்யெழுத்து பதினெட்டையும் மூணு டைப்பாக பிரிக்கிறாங்க. வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து. இதை எப்படிப்பா பிரிக்கிறாங்க? வல்லினம், மெல்லினம், இடையினம்னு சொல்கிறீங்களே. குறில் நெடில் முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், ஒலிக்கும் கால அளவை வச்சாச்சு. இப்போ வல்லினம், மெல்லினம், இடையினம்னா இதை எப்படி பிரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் எழுத்துக்களின் பிறப்புங்கிற ஒரு கான்செப்ட் உள்ளே வருது. இதை பற்றி நன்னூலில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. மொழி முதல் காரணமாம் அணுத்திரள் ஒளி எழுத்து அப்படின்னு நன்னூலில் சொல்லியிருக்காங்க. அதாவது எழுத்துக்கள் பிறப்பதற்கு காரணம் ஒளி அணுக்கள். நான் பேசுகிறேன் இல்லைங்களா, நான் பேசும்போது என் வாயிலிருந்து வரக்கூடிய ஒளி அணுக்கள் தான் எழுத்தை உருவாக்குது அப்படின்னு நன்னூலார் சொல்லியிருக்காரு.
அப்படி பார்க்கும்போது இந்த எழுத்து எங்கே உருவாதுங்கிறதையும் பார்க்குறாங்க. நம்ம உடம்புல நம்ம பேசுகிறோம், பேசும்போது ஒரே இடத்துல எழுத்து உருவாச்சுன்னா ஒரே மாதிரி தானே ஒலிக்கும். அப்போ எப்படி வேறுபட்ட ஒலிகள்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் வேறு வேறு இடத்துல எழுத்து உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி எங்கெங்கே உருவாகுது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இதுவும் கொஞ்சம் முக்கியம்தான். உயிரெழுத்துக்களை பார்த்தோம்ல, பன்னெண்டு எழுத்து அ ஆ இ ஈ உ உ, அந்த பன்னெண்டு எழுத்தும் கழுத்தில் உருவாகிறது. உச்சரித்து பாருங்களேன், அ ஆ இ ஈ கழுத்துலேயே உருவாயிரும். கழுத்தில் இருந்தே அந்த சவுண்டு வந்துடும். அடுத்து பாருங்க, மெய் எழுத்து பதினெட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் முடிக்கல. அதில் பாருங்க, வல்லின எழுத்துக்கள் ஆறும் மார்பில் இருந்து உருவாகும். மார்புனா வயிற்று பகுதி, நம்ம நெஞ்சு பகுதி இருக்கு இல்லையா, அந்த நெஞ்சு பகுதி, நெஞ்சு பகுதியிலிருந்து எழுத்துக்கள் வெளிவரும். அப்படி என்னென்ன எழுத்துக்கள் வெளிவருது இங்கே பாருங்க, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. கசட தபரன்னு சொல்லுவாங்கல்ல, பாருங்க, ரொம்ப உச்சரிக்கும் போது ரொம்ப ஹார்டாக மூச்சை பிடிச்சிக்கிட்டு நம்ம பேசுகிற மாதிரி இருக்குல்ல. ஸோ மூச்சை பிடிச்சிட்டு பேசுகிறோம்னு சொல்கிறதுலே இருக்குல்ல. அப்போ நம்ம மார்பு பகுதியிலேருந்து வந்தால் அதான் வல்லின எழுத்து, ஆறு எழுத்து. அடுத்தது மெல்லின எழுத்து. மெல்லின எழுத்து மூக்கில் இருந்து உருவாகுது. மெல்லின எழுத்து எத்தனை எழுத்து? ஆறு எழுத்து. என்ன எழுத்துன்னு பாருங்க, இங்கு, இஞ்சு, இன்னு, இந்த மாதிரி வரக்கூடிய ஆறு எழுத்து. இதை பாருங்களேன், அதாவது ரொம்ப மூக்குலேயே முனகரான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த எழுத்தெல்லாம் உச்சரிப்பாக இருக்குது. அடுத்தது பாருங்க, இடையின எழுத்து. இடையின எழுத்து ஆறு இருக்குது. இது எங்கே உருவாகுதுன்னா கழுத்தில் உருவாகுது. இடையின எழுத்து என்னது? இ, இர், இல், இவ், இந்த எழுத்துக்கெல்லாமே இடையின எழுத்துக்கள். இது எங்கே உருவாகுது? கழுத்தில் உருவாகுது. ஸோ உருவாகிற இடம் முக்கியங்க, நல்லா பார்த்துக்கோங்க. உயிரெழுத்துக்கள் எல்லாமே கழுத்தில் உருவாகுது. மெய்யெழுத்துக்கள் வந்து மூணு டைப்பாக உருவாகுது. வல்லினம்னா மார்பு, மெல்லினம்னா மூக்கு, இடையினம்னா கழுத்தில் உருவாகுது. ஆயுத எழுத்து உங்கே உருவாகுதுன்னா தலையில் உருவாகுது. உச்சரித்து பாருங்க, அக்கு. அக்குங்கும் போது நம்ம தலை அப்படி அசையும். ஸோ ஆயுத எழுத்து தலையில் உருவாகிறது. ஓகே, மூணை பார்த்தாச்சு. அப்போ உயிர்மெய் எழுத்துன்னு ஒன்று இருக்குல்ல, அது எங்கே உருவாகுதுன்னா அது உயிரை பேஸ் பண்ணி உருவாகுது. உயிரெழுத்து எங்கே உருவாகுதோ அங்கே தான் உயிர்மெய் எழுத்தும் உருவாகுது. ஓகேங்களா? அப்போ எழுத்து உருவாகிறத வச்சு தான் வல்லினம், மெல்லினம், இடையினம்னு பிரிச்சிருக்காங்க. மெய்யெழுத்து மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ புரிஞ்சுதுங்களா? ஓகே, அடுத்து என்ன பார்க்குறோம்னா உயிர்மெய் எழுத்தை பார்க்குறோம். இது வரைக்கும் உயிரெழுத்தை பார்த்தாச்சு, பன்னெண்டு எழுத்து. மெய் எழுத்தை பார்த்தாச்சு, பதினெட்டு எழுத்து. அடுத்து உயிர்மெய் எழுத்தை பார்க்குறோம். உயிர்மெய் எழுத்து எத்தனை இருக்குதுன்னா இரநூத்தி பதினாறு எழுத்து இருக்குது. முதல்ல உயிர்மெய் எழுத்துன்னா என்னன்னு தெரியணும்ல. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உருவானா அதுதான் உயிர்மெய் எழுத்து. இங்கே பாருங்க, ஆ அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து, இக்கு அப்படிங்கிறது ஒரு மெய்யெழுத்து, புள்ளி வச்ச எழுத்து.
ஒரு உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்ததுனால தான் இக்கு கூட்டலா கா அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இப்படி ரெண்டும் இணைந்து உருவானது தான் உயிர்மெய் எழுத்து. தமிழ் மொழியில் இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்குது. சரி, இந்த உயிர்மெய் எழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்மெய் எழுத்துடைய ஒலி வடிவம், ஒலின்னா சவுண்டு, சவுண்டு வடிவம் மெய் எழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்தது மாதிரி இருக்கும். இங்கே பாருங்களேன், கா உச்சரித்து பாருங்க, கா கா கா, அக்கா கிடையாது, இக்கு கூட்டலா கா கா. ஸோ ரெண்டுமே சேர்ந்த மாதிரி தான் இதனுடைய ஒலி வடிவம் இருக்குது. அடுத்து வரி வடிவம் பாருங்க, மெய்யெழுத்து போல இருக்கும். மெய்னா புள்ளி வச்ச மாதிரி. அதாவது இங்கே பாருங்க, இக்கு மாதிரி தான் காவும் இருக்குது. அப்போ வரி வடிவம் மெய்யெழுத்து மாதிரி இருக்குது. அடுத்து பாருங்க, ஒலிக்கும் கால அளவு. ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்து எந்த அளவுக்கு ஒலிக்குமோ அந்த மாதிரி தான் இதுவும் ஒலிக்கும். அதாவது ஆங்கிறது குறில் எழுத்து ஒரு மாத்திரை, காங்கிறதும் கா அதுவும் ஒரு மாத்திரை தான் குறில் எழுத்து. ஸோ இந்த கான்செப்டை நீங்கள் பார்த்தா போதும். ஓகேங்களா? அடுத்து ஆயுத எழுத்தை பார்க்குறோம். நாலாவது டைப்பான எழுத்து. ஆயுத எழுத்து எங்கே பிறக்குது? தலையில் பிறக்குது. நீங்கள் உச்சரித்து பாருங்கள், இக்கு இக்கு அப்படின்னா தலை மட்டும்தான் லைட்டாக அசரி மாதிரி இருக்கும். ஸோ தலையில் வந்து பிறக்கிறதான் ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து எப்படி இருக்குது? இங்கே பாருங்கள், கேடய மாதிரி இருக்கா? மூன்று புள்ளிகளுடைய தனித்த வடிவம் பெற்றது. இது ஒரு ஸ்பெஷல் டிசைன்பா. தமிழ் எழுத்துலேயே இது ஒன்று தான் ஸ்பெஷல் டிசைனாகவே இருக்குது. இந்த ஆயுத எழுத்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. அக்க அப்படிங்கிறது தமிழ் மொழியில் வேறு எந்த எழுத்துலையுமே பார்க்க முடியாது. ஒரு நுட்பமான எழுத்து முறையாக இருக்குது. இந்த ஆயுத எழுத்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ரூல்ஸு, நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து வரும், இதுக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர் மெய் எழுத்து வரும், இடையில தான் ஆயுத எழுத்து வரும். ஆயுத எழுத்து தனியாக வராது. அதுக்கு முன்னால் ஒரு குறில் எழுத்து இருக்கும், அதுக்கு பின்னால் ஒரு வல்லின உயிர் மெய் எழுத்து இருக்கும். உதாரணத்தோட பார்ப்போமா? இங்கே பாருங்க, எக்கு. எக்குல ஏங்கிறது என்னது? குறில் எழுத்து. ஏங்கிறது உயிர் எழுத்து ப்ளஸ் குறில் எழுத்து. ஓகே. அடுத்து கூ பாருங்க. கூங்கிறது என்னது? இக்கு கூட்டல் ஊ, இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் கூ. அதாவது இது என்னது? இக்குங்கிறது என்னது? வல்லின எழுத்து. ஸோ வல்லின இது என்னது? ஒரு உயிர்மெய் எழுத்து. ஸோ ஆயுத எழுத்து எங்கே வருது? அதுக்கு முன்னால் ஒரு குறில் எழுத்தையும் அதுக்கு பின்னால் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று தான் வரும். இது ரூல்ஸு, பார்த்துக்கோங்க. இந்த ஆயுத எழுத்துக்கு வேற வேற பெயர்கள் இருக்குது. முப்புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, முப்பாறு புள்ளின்னு சொல்லுவாங்க, தனி நிலைன்னு சொல்லுவாங்க, அக்கயனம்னு சொல்லுவாங்க. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. எப்படி கேட்பாங்கன்னா, பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு இதில் நாலில் ஏதோ ஒன்று மாற்றி கொடுத்துட்டு கேட்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது இணை எழுத்துக்கள் அப்படிங்கிற கேட்டகரியை நம்ம பார்க்குறோம். நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, மேலே பார்த்த எழுத்துக்கள்லேயே இணை எழுத்துக்கள் அப்படிங்கிற கான்செப்டும் இருக்குது. இணை எழுத்துன்னா ஃப்ரெண்டு எழுத்து.
அவனுக்குள்ளேயே அவனுங்க வருவானுங்க, ஃப்ரெண்டாக சேர்ந்து வருவானுங்க. அதுதான் இணை எழுத்து. இணை எழுத்தை நட்பு எழுத்து அப்படின்னு இலக்கணத்தில் சொல்லுவாங்க. இந்த இணை எழுத்து அதாவது உயிர் எழுத்துலேயும் இருக்குது, மெய் எழுத்துலேயும் இருக்குது. அது எங்கே இருக்குங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். உயிர் எழுத்தை எடுத்துக்கோங்க. உயிர் எழுத்து எத்தனை எழுத்து? பன்னெண்டு எழுத்து. பன்னெண்டு எழுத்தில் வந்து குறிலும் இருக்குது, நெடிலும் இருக்குது. நம்ம பார்த்தோமா? குறில் அஞ்சு எழுத்து, நெடில் ஏழு எழுத்து. ஓகேவா? நம்ம முன்னாடியே பார்த்தோம். இதில் நட்பு எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் வரும். அதாவது சம் இடத்துல மட்டும், சில இடங்களில் மட்டும் இந்த குறில் எழுத்து வரும்போது நெடில் எழுத்தும் சேர்ந்தே வரும். அதே மாதிரி நெடில் எழுத்து வரும்போது குறில் எழுத்தும் சேர்ந்து வரும். இது எங்கே வரும்னா அளபடை அப்படிங்கிற ஒரு இடத்துல மட்டும்தான் வரும். அது ரொம்ப ரொம்ப ரேர். அதையும் நம்ம பார்ப்போம், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். சரிங்களா? இப்போதைக்கு இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இது எங்கே வரும்னா திருக்குறளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்களேன், ஓ ஓதல் வேண்டும், துவும் மலை, இப்படி நம்ம பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, ஓ அப்படிங்கிறது உயிரெழுத்து, நெடில் எழுத்து. பக்கத்திலேயே பாருங்க, ஓ அப்படிங்கிறது குறில் எழுத்து. ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு. குறிலும் நெடிலும் சேர்ந்தே வந்திருக்கு. அடுத்து இங்கே பாருங்க, துவும் மலை, தூ அதுக்குள்ளே என்ன இருக்கு? ஊ அப்படிங்கிற ஒரு நெடில் இருக்கு. பக்கத்தில் பாருங்க, ஊங்கிற குறில் வந்திருக்கு. ஸோ இப்படி உயிரெழுத்தை பொறுத்த வரைக்கும் அதில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் வரும். ஓகே, நீங்கள் சொல்லிட்டீங்க கரெக்டு. எனக்கு இங்கே ஒரு டவுட் வந்திருக்கு. என்னென்னா இங்கே பார்த்தா அஞ்சு எழுத்து இருக்குது, இங்கே பார்த்தா ஏழு எழுத்து இருக்குது. அப்போ எப்படி ஜோடி ஜோடியாக வரும்னு கேட்டிங்கன்னா அங்கே இன்னொரு ரூல்ஸாக வச்சுருக்கிறாங்க. ஐ அப்படிங்கிற எழுத்துக்கு இணை எழுத்தே இல்லை. அப்போ ஐ வந்தால் அந்த இடத்துல ஈ வரும். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஈக்கு இங்கே ஜோடி இவன் இருக்கிறான், இந்த ஈ இருக்கிறான், இவன் ரெண்டு பேரும் ஜோடி தான். இவனுக்கு ஜோடியே இல்லையே பாவம், அப்புறம் என்ன பண்ணுறது? அப்போ இந்த ஐக்கு பதிலாக ஈ அவனும் வருவான். அடுத்தது அவு, அவுக்கு ஜோடி இருக்கான்னு பாருங்க, ஜோடி இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க? அவுக்கு ஊ ஜோடியாக வருவான். ஆனால் இங்கே பாருங்க, ஊக்கு ஊ இருக்கான், இருந்தாலும் சரி ஆள் இல்லையே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வருவான். ஸோ இதை பார்த்துக்கோங்க, ஜஸ்ட்டு புரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க போதும். சரிங்களா? ஐக்கு ஈ வரும், அவுக்கு ஊ வரும். சரிங்களா? இது கான்செப்ட். அடுத்து மெய் எழுத்துக்கு வர்றோம். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? உயிரெழுத்தில் யார் யார் ஃப்ரெண்டுன்னு பார்த்தோம். அடுத்து மெய் எழுத்தில் நம்ம பார்க்குறோம். மெய் எழுத்தில் வல்லினத்துக்கு மெல்லினம் ஃப்ரெண்டு, வல்லினத்துக்கு மெல்லினம் ஃப்ரெண்டு, மெல்லினத்துக்கு வல்லினம் ஃப்ரெண்டு. அதாவது வல்லினம் மெல்லினம் ரெண்டு பேர் தான் ஃப்ரெண்டு. அவனுக்கு ரெண்டு பேர் மட்டும்தான் ஜோடியாக வருவானுங்க. இடையினம் தனி கேட்டகிரி, அவன் வரமாட்டான். இங்கே பாருங்கள், வல்லினம் நமக்கு தெரியும் இல்லையா? இக்கு இச்சு இட்டு இதெல்லாம் வரும்ல. மெல்லினம் வந்து இங்கு இஞ்சி இதெல்லாம் ஆரம்பிக்கும்ல. ஸோ உதாரணம் பாருங்கள், திங்கள் இந்த வார்த்தை எடுத்துக்கோங்க. இந்த இங்கு இங்கு பாருங்கள், இங்கு என்பது மெல்லினம். மெல்லினத்துக்கு அடுத்து பாருங்கள் கா. கா என்பது என்னது? ஒரு உயிர்மெய் எழுத்து. ஆனால் பேஸ் என்னது?
இக்கு, அதுதான் பேஸு. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு மெல்லினம் வந்திருக்கு, அடுத்து பாருங்கள் ஒரு வல்லினம் வந்திருக்கு. ஸோ இப்படி வல்லினம் ப்ளஸ் மெல்லினம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வருவானுங்க. அதுவே இடையினம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவனுங்க ஆறு பேரும் தனி ஒரு கேட்டகரி. இவனுங்க வந்து இவனுங்களுக்குள்ளேயே மட்டும்தான் வருவானுங்க, அவனுங்களோட சேர மாட்டானுங்க. வல்லினத்தோடையோ அல்லது மெல்லினத்தோடையோ இடையினம் சேராது. இது ரூல்ஸு. அடுத்தது இன்னும் சில டைப் வச்சுருக்கிறாங்க. சில எழுத்துக்கள் தன்னோட மட்டும்தான் எப்பயுமே ஜோடியாக வரும், தன் இனத்தோடு தான் வரும், வேறு இனத்தோட சேரவே சேராது. அப்படி இருந்தால் அதை உடல்நிலை மெய்மயக்கம் அல்லது தன்னிலை மெய்மயக்கம் சொல்லுவாங்க. அவங்க ஜோடிக்குள்ளே மட்டும்தான் வருவானுங்க, ஜோடியாக அவங்க இனத்தோட மட்டும்தான் வருவான், வேறு எந்த இனத்தோடையும் சேர மாட்டான். உதாரணம் பாருங்கள், நாலு எழுத்து தான் அப்படி இருக்குது. இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த நாலு எழுத்து மட்டும்தான் உடல்நிலை மெய்மயக்கமாக இருக்குது. அந்த எழுத்துக்கு பக்கத்தில் அதோட இனமான இன்னொரு எழுத்து தான் வரும், வேற இன எழுத்தே வராது. இங்கே பாருங்களேன், பக்கம் இதில் பாருங்கள் இக்கு, பக்கத்திலே பாருங்கள் கா வருது, வேறு ஏதாவது வந்திருக்கா? இல்லை. அச்சம் பாருங்கள் இச்சு, பக்கத்திலே பாருங்கள் சா வந்திருக்கு. பாருங்கள் ரெண்டு பேரும் அதே இனம் மட்டும்தான் வந்திருக்கு, வேற இனத்தை அலோ பண்ணாது. அப்படி இருந்தால் அதை உடல்நிலை மெய்மயக்கம் சொல்கிறாங்க. அடுத்து வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவன் இனம் பக்கத்தில் வராது, வேற ஒரு இனம் தான் பக்கத்தில் வரும். அப்படி வரக்கூடிய எழுத்து தமிழில் ரெண்டு இருக்குது. ஒன்று இரு, இன்னொன்று இல்லு. இங்கே பாருங்களேன், உதாரணம் பாருங்கள், சார்பு, இங்கே பாருங்கள் இரு வந்திருக்கு, பூ இது வேற. இங்கே பாருங்கள் வாழ்க்கை, இங்கே பாருங்கள் இல்லு வந்திருக்கு, இங்கே பாருங்கள் இக்கு வந்திருக்கு. ஸோ அவன் கூட சேரவே மாட்டான், வேற இனத்தோட மட்டும்தான் சேருவான். அப்படி சேர்ந்தா அவனை வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்கிறாங்க. ரெண்டு எழுத்து இருக்குது, இரு இல்லு. அடுத்தது இரண்டுக்கும் பொதுவான சில எழுத்துக்கள் இருக்குது, இரண்டு பேருடன் சேரும் எழுத்துக்களும் இருக்குது. அதாவது வேற இனத்தோடையும் சேர்ந்து வருவான், அதே இனத்தோடையும் சேர்ந்து வருவான், அப்படிப்பட்ட எழுத்தும் இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா இர் இன் இதை சொல்லலாம். இங்கே பாருங்கள் குற்றம், இந்த இடத்துல பாருங்கள் அதே இனத்தோடையும் வந்திருக்கு. மேற்கு இங்கே பாருங்கள் வேறு இனத்தோட வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ்டாகவும் சில எழுத்துக்கள் வரும். ஸோ இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் தமிழ் எழுத்துக்களை பார்த்துட்டோம். என்னென்ன பார்த்தோம்? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்தை பார்த்துட்டோமா? இதெல்லாம் வந்து பேசிக்கான ரூல்ஸ் தான். இது வரைக்கும் நம்ம பார்த்ததை ரெண்டு மேஜரான டைப்பாக பிரிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். அது என்னங்க முதல் எழுத்து, அது என்னங்க சார்பெழுத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் எழுத்து அப்படிங்கிறது உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் சேர்ந்தது. மொத்தம் பார்த்தா முப்பது எழுத்துக்கள். முப்பது எழுத்துக்கள் தான் அடிப்படையான எழுத்துக்களே. இந்த முப்பது எழுத்து இல்லைன்னா தமிழில் எந்த வார்த்தையுமே இல்லை. எங்கே பார்த்தாலுமே இந்த முப்பது எழுத்துக்குள்ளே ஏதாவது ஒரு எழுத்துக்கள் தான் இருக்கும். ஸோ இதுதான் பேஸுங்கிறதுனால இதை முதல் எழுத்துக்கள் அப்படின்னு வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? முதல் எழுத்து என்பது உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. முடிஞ்சதுங்களா? அடுத்து சார்பெழுத்து. சார்பெழுத்து அப்படின்னா இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள். அதாவது முதல் எழுத்தை ஒட்டிக்கிட்டு வர்றவன் தான் சார்பெழுத்து. அப்படி பார்த்தா தமிழில் பத்து விதமான சார்பெழுத்துக்கள் இருக்குது. எத்தனை டைப்பு? பத்து டைப்பு.
அதை நம்ம ரெண்டு டைப்பு முன்னாடியே பார்த்துட்டோம். ஒன்று உயிர்மெய் எழுத்தை பார்த்துட்டோம், ஆயுத எழுத்தை பார்த்துட்டோம். மீதம் இன்னும் எட்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் அளபடை, ஒற்று அளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதை நம்ம அடுத்தடுத்த வகுப்பில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போதைக்கு இந்த பத்து டைப்பு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, போதும். சார்பெழுத்துக்கள் அப்படின்னாவே பத்து வகைப்படும். இந்த வீடியோவில் இது போதுங்க. இதை தாண்டி நிறைய சொன்னோம்னா உங்களுக்கே வெறுப்பாயிரும். ஸோ இவ்வளோ தூரம் நான் சொன்னதே எந்தளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாகவே போச்சு, நல்லா இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிடுங்க. ப்ளஸ் வீடியோவுக்கு லைக்கும் போடுங்க. இல்லை போர் அடிக்குது அப்படின்னா அதையும் சொல்லிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இனி நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த இலக்கண பகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரூல்ஸ் தான், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். அடுத்த வீடியோ வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் கண்டிப்பாக போஸ்ட் ஆகும். So wait and watch.